கடவுளின் ஆசீர்வாதம் என்பது மனிதர்களாக பிறந்தவர்கள் அனைவருக்கும் இருப்பதுதான். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த கடவுளின் ஆசீர்வாதமானது கூடுதலாக கிடைத்திருக்கும். இந்த கலியுகத்தில் எந்த கடவுளும் நேரடியாக வந்து யாரையும் ஆசீர்வாதம் செய்ய போவது இல்லை. ஆனால் மனித ரூபத்தில் கூட அந்த கடவுளானவர் தோன்றி நமக்கு வரும் கஷ்டத்தை தீர்த்து வைத்திருப்பார். அதை சிலர் உணர்ந்திருக்க மாட்டார்கள். இப்படி தானாகவே அந்த கடவுள் முன் வந்து ஒருவருக்கு நல்ல வழியை காட்டுகிறார் என்றால் அவர் நிச்சயம் கடவுளின் ஆசியை அதிகமாக பெற்றவராகத்தான் இருக்க முடியும். இப்படி நம் வாழ்க்கையில் நடக்கும் சில சம்பவங்களை வைத்து அந்த கடவுளின் ஆசி நமக்கு பரிபூரணமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கும் வாழ்வில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்துள்ளதா என்பதை நினைத்து பார்த்து அந்த கடவுள் இது நாள் வரை உங்களிடம்தான் இருந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.